எந்த இடத்துக்கு போகிறோமோ அதுதான் மையமாக இருக்கும். எவ்வளோ தெளிவாக சொல்கிறாரு பாருங்க. நாங்கள் போகிற இடம் தான் மையமாக இருக்கும், அதுதான் ஆட்சிக்கு வரும். அதனால எங்களை நீங்கள் பகிச்சுக்கிடாதீங்க அப்படிங்கிற மெசேஜையும் திமுகவுக்கு பதிவு பண்ணுறாரு. நிறையா உள்ளார்ந்து இதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. போகிற போக்கில் அவர் பதிவு பண்ணுறாரு அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதில்லை. அதே நேரத்தில் நாங்கள் திமுக கூட்டணியை விட்டு வெளியேறவில்லை, திமுக கூட்டணியில் தான் நாங்கள் இருக்கிறோங்கிறதையும் பதிவு பண்ணிகிட்டே இருக்கிறாரு. அரசியலை பார்த்தீங்களா? அதாவது நான் இருக்கிறேன், ஆனால் நான் இருக்கணும்னா நீ எனக்கு ஒன்று செய்யணும் அப்படிங்கிறத எவ்வளோ அழகாக பயன்படுத்துகிறாங்க பாருங்கள். அதுவும் நம்ம விடுதலை சிறுத்தைகள் தலைவர் நம்ம திருமாவளவன் சொல்லணுமா என்ன, அவர் பேச்சாற்றல் மிக்க ஒரு மனிதர், நல்ல மனிதரும் கூட. அவர் பேசிய விதத்தில் நம்ம வந்து எதிரில் நின்று பார்த்தாலும் கூட அவர் பேசல என்ன தப்பு இருக்குன்னு பார்த்தா உண்மையும் கூட தானே. அவர் வந்து களத்தில் இறங்கி செயல்படுறாரு, பல இடங்களில் மாநாடு போடுறாரு, போராட்டம் நடத்துகிறாரு, தன்னுடைய இருப்பை காட்டுறாரு. அப்போ அதுக்கான அவர் வந்து தொகுதிகள்.